எல்லாருக்கும் வணக்கம். நான் பாயம்மா சமையல். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னுடைய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அதில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நான் என்ன தப்பு செய்கிறேங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணால் தானே எனக்கு தெரியும். அதை நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நான் இப்போ தான் புதுசாக செய்கிறேன். எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுங்க. இப்போ நான் வந்து கருவாட்டு தொக்கு உங்களுக்கு ஈஸியாக, செம ஈஸியாக செய்கிறது எப்படி அப்படிங்கிறத சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறேன். இப்போது நம்ம கருவாட்டு தொக்கு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த மாதிரி பிராண்டடான கருவாடு தான் 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பிராண்டடாக துண்டு கருவாடாக இருந்தாலும் சரி, நெத்திலி கருவாடாக இருந்தாலும் சரி, எந்த கருவாட்லேயும் இந்த மாதிரி தொக்கு நம்ம செய்யலாம். தேவையான பொருட்கள்: கருவாடு வந்து நான் 2 பேக்கெட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு 8 பழம் அடித்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கைப்பிடி அளவு வெங்காயம் வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புளி வந்து ஒரு 2 எலுமிச்சங்காய் சைஸுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். கெட்டியாக ஊற்றிக்கணும், ஏன்னா 2 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போது 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போது இந்த கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த பூண்டை போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்க வணங்கணும். இப்போது இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கருவாட்டை வந்து வணக்கிக்கோங்க. அது வணங்கும் போது இந்த பக்கம் இது பூண்டு இன்னும் செவக்கட்டும். சிம்மில் வச்சுக்கோங்க. அது பாட்டுக்கு நல்லா செவக்கணும். இப்போ கருவாடை நம்ம வந்து வணக்கும் போது இதில் வந்து நீங்கள் போட வேண்டிய பொருள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா இதில் வந்து உப்பு போட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே இதில் உப்பு இருக்கும். இதை வந்து நீங்கள் நல்லா வணக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிராண்டடான கருவாடு இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் வந்து சுடுதண்ணிலையெல்லாம் போடுவாங்க. நீங்கள் தயவு செய்து சுடுதண்ணியில் போடாதீங்க. கருவாடு வந்து டேஸ்ட்டே போயிடும். கருவாட்டு தொக்குக்கு பதில் அது வேறு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் வணக்கி வச்சுக்கோங்க. இப்போ வணங்கிருச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவாட்டில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க, கம்மியாக போட்டுக்கோங்க. கடைசியில் நீங்கள் குழம்பெல்லாம் ஆனதுக்கப்புறம், தொக்கு ஆனதுக்கப்புறம் நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ரொம்ப கம்மியாக போடுறேன் பாருங்கள், கம்மியாக தான் போடுறேன், ஏன்னா இது வணங்குறதுக்காக. இப்போ வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி நான் ஊற்றுறேன். அது நல்லா வணங்கணும், மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த கருவாட்டை அப்படியே போட்டுருங்க. மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டது வந்து இதை நீங்கள் வந்து போட்டுருங்க. சும்மா வறுக்கக்கூடாது, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி தான் நீங்கள் வறுக்கணும். இந்த பாருங்கள், இப்படி போட்டுருங்க, உடையாமல் இருக்கும் அப்போ தான். இல்லைன்னா கருவாடு பீஸ் பீஸாக உடஞ்சிரும். புளி பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து ஒரு எலுமிச்சக்காய் சைஸுக்கு நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க, வடிகட்டி வச்சுக்கோங்க. அதில் டஸ்டெல்லாம் இருக்கும், கழுவி வடிகட்டி வச்சுக்கோங்க. புளி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நல்லா கொஞ்சம் சுண்டணும். கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.